நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் குரு பெயர்ச்சி பலன்கள், அதாவது 2024 மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு இடம் பெயர்ச்சி ஆகிறார். 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரத குருநேசா கிரகதோஷமின்றி கடாட்சி தருள்வாய். குருவே நமக. இந்த குரு பெயர்ச்சி இந்த 2024 தமிழ் மாதம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி. இது மக்கள் பிரம்மாண்டமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு நிலை. குரு பெயர்ச்சின்னா மேக்சிமம் எல்லோருக்குமே ஒரு சந்தோஷந்தாங்க. ஜோசியரை எங்கே பார்த்தாலும் சரி, ஐயா குரு பெயர்ச்சி எனக்கு நல்லா இருக்குமா என் ராசிக்கு அப்படின்னு ஒரு பொது இடத்துலையும் ஒரு கோயில் குளங்களில் எங்கேயாவது பார்க்குற இடத்துலையும் கேட்குறது நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. ஆனால் அதே சனி பெயர்ச்சியாக இருக்கும்பொழுது யாரும் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. சனி பெயர்ச்சினா ஒரு பயம், ஆனால் குரு பெயர்ச்சினாலே எல்லோருக்கும் ஒரு சந்தோஷம். அப்படி குரு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு இந்த 2024 குரு பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது. சிலருக்கு ஓஹோன்னு இருக்கும், சிலருக்கு மீடியமாக இருக்கும், சிலருக்கு நியூட்ரலாக இருக்கும். அது யார் யாருக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். குருவுக்கு பல பெயர்கள் இருக்குது. பொன்னவன், அந்தணன். அதாவது குரு தனித்து இருக்கக்கூடாதுன்னு ஒரு பாட்டே இருக்குது. அந்தணன் தனித்திருக்கையில் அவதிகள் மற்ற உண்டுன்னா, தனித்த குரு இருக்கக்கூடாது, யார் கூடயாவது சேர்ந்து இருந்தால் ரொம்ப நல்ல பலனை தருவார். ஒரு ஜாதகத்தில் இந்த குருவே இல்லைன்னு சொன்னால் அவ்வளோதாங்க, ரொம்ப எல்லோருக்குமே கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். குரு தான் ஓரளவுக்கு எல்லா கிரகங்களையும் சேர்த்து பிடிச்சி பார்த்து, அதாவது இருக்கிற இடத்துக்கும் பலனை கொடுத்து, பார்க்குற இடத்துக்கும் பலனை கொடுத்து, கிரகங்களையும் பார்க்கும்பொழுது அந்த கிரகங்களுக்கு ஒரு செம்மையான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம் குரு. குரு இல்லையே என்று சொன்னால் நம்ம மானிட பிறவி அல்ல, இந்த பிரபஞ்சத்துக்கே வந்து ஒரு அசௌகரியமான நிலை ஏற்பட்டிருக்கும். குரு தான், குரு பார்க்க கோடி நன்மை பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா சில இடங்களுக்கு ஸ்தான பலம் வரும், சில இடங்களுக்கு ஸ்தான பலம் வராது. கோச்சார ரீதியாக ஒரு குரு பகவான் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான ஒரு பலன்களையே வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. குரு பொறுத்தவரையிலையும் குரு பலன் வந்தாச்சா திருமணத்துக்கு குரு பலன் தேவைப்படுகிறது. ஒருவருக்கு குரு தசையோ மற்ற தசை நடந்து குரு புத்தியோ நடக்கும் பொழுது ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள் அமைகிறது. அதாவது என்னதான் ஒரு மனிதன் நல்ல நிலையில் இருந்தாலும் அவருக்கு பேரு புகழ் அந்தஸ்து இதெல்லாம் தரக்கூடிய ஒரு கிரகமே குரு தான். குருவினால் ஏற்படக்கூடிய பலன்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். குரு பொறுத்தவரையிலையும் கடந்த ஆண்டு மேஷத்தில் இருந்தார். இப்போ இந்த ஆண்டு மே 1ஆம் தேதி முதல் சுமார் ஓராண்டு காலம் அந்த ராசியில் ரிஷபத்தில் சஞ்சாரம் செஞ்சு, அதாவது மே 1 மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வருகிறார். ரிஷபத்துக்கு இந்த ஓராண்டு சுமாராக இருந்து பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது ரிஷபத்தில் இருக்கும் குரு பகவான் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசி. உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்த நட்சத்திரம், சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. கடந்த ஆண்டு குரு பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருந்து பலனை தந்தார். சரியில்லாத ஸ்தான பலம் சரியில்லை. ஆனால் இந்த ஆண்டு 9ஆம் இடத்துக்கு குரு வந்துட்டார். சூப்பரான ஒரு குரு பெயர்ச்சி, அருமையான குரு பெயர்ச்சி இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு. 9ஆம் இடத்துல குரு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. ஓடி போனவனுக்கு 9ல் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஆந்திராவோ இல்லை வேறு ஒரு யூபியோ போகிறோம், வேறு ஸ்டேட்டு ஓடிடுறோம். ஏதோ என்ன படிக்கிறோம், என்ன படித்தோம், என்ன வேலைக்கு போக போகிறோம், உத்தியோகத்துக்கு போகிறோம் தெரியாமல் ஏதோ ஒரு பிரச்சனையில் ஓடிடுறோன்னா போன இடத்துல நமக்கு தெய்வம் மாதிரி மற்றவங்க உதவி புரிவாங்க. அதான் ஓடி போனவனுக்கு 9ல் குரு, எல்லாம் சாதகமாக அமையும்.
பாக்கியமாக நிகழும். நமக்கு நம்ம கொடுத்து வச்ச மாதிரி நமக்கு வந்து உதவுவாங்க மனுஷங்க. அது இந்த காலம் உங்களுக்கு அற்புதமான காலம். சாதிக்க போகிறீங்க. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரப்போகிறது. எவ்வளோக்கு எவ்வளோ டேமேஜாக இருந்ததோ பேர் புகழெல்லாம் இப்போ அவ்வளோக்கு இழந்த பெயர் புகழை மீண்டும் பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இதில் ராசியில் கேது இருந்து அடாடாடா ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சிங்க. எதை தொட்டாலும் சாகடிச்சது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு பிரச்சனை, எடுக்கிற முயற்சி எடுபடலை, சக்ஸஸ் ஆகலை. ஆனால் இப்போது குரு பார்வை கோடி நன்மை. குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம்னே சொல்லலாம். அற்புதமான ஒரு ஆண்டு குரு பெயர்ச்சி. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். முதல்ல கௌரவம், புகழ், அந்தஸ்து கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்தை சனி பார்த்துருந்தார் கடந்த ஆண்டு. சனி பார்த்து ஐயோ எடுக்கிற முயற்சியெல்லாம் ஃபெயிலியர் ஆச்சு. இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் அநியாயத்துக்கு சண்டை சச்சரவு, பிரிவினை பிரச்சனைன்னு இருந்தது. இப்படி கம்யூனிகேஷன் பாகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு சரியான ஒரு சந்தோஷம் இல்லை, ஈடுபாடு இல்லை, ஒரு பிரச்சனைகளை சந்திச்சிங்கன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ அந்த மூணாம் இடத்து சனி பார்க்குறார், இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. அதே இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, பரஸ்பரம் ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் பெரிய வெற்றியை தேடித்தரும். வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல தகவல் வரப்போகிறது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள், சந்தோஷப்பட போகிறீர்கள். இந்த ஆண்டு கன்னிராசி அன்பர்கள் நிமிர்ந்து நிற்க போகிறீங்க. எல்லாம் பாக்கியமாக, அதாவது ஓடி ஒளிந்த நண்பர்கள் உறவினர்கள்லாம் தேடி வந்து உறவாடுவாங்க, பாராட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். சூப்பருங்க. கடந்த ஆண்டு குழந்தை பேர் காத்திருந்தவங்களுக்கு தள்ளி வந்தது. இப்போ குழந்தை பேருக்கான காலகட்டம்.
பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலாம். சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், மற்றபடி இந்த ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்லலாம். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க இந்த ஆண்டு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்குதுன்னா 5ஆம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடங்க. பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மிக சிறப்பாக இருக்கும். இப்போ பிள்ளைகளை நம்பி படிக்க வைப்பீங்க. உங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பினாலும் வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைப்பீங்க. 9ஆம் இடம் நீங்களே வெளிநாடு போவீங்க. உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்காக போனாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக போனாலும் சரி, தாராளமாக சாதிக்க போகிறீங்க. நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும். பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு ஆண்டாக விளங்கப் போகிறது. அப்போது தனியார் துறை, அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இல்லையா அப்படின்னா அவங்களும் சிறப்பாக பாக்கியமாக இருக்க போகிறாங்க. வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள் அந்த எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில் புதுசாக துவங்க நினைக்கிறவங்க தொழிலும் துவங்கலாம். ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க நல்லா போகும். உத்தியோகத்தில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் எல்லாம் நல்லாவே கிடைக்கும். பாருங்கள், 6ஆம் இடத்து சனி யோக பாக்கியத்தை தரப்போகிறார், விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார். 7இல் இருக்கும் ராகு பகவான் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வரும், விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கை. நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க, சண்டைக்கு வருவாங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். ஆனால் 9ஆம் இடத்து குரு உங்களுக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், ராசியை குரு பார்க்கிறார், 9ல் குருவே இருக்கிறார். இந்த 1, 5, 9 சிறப்பாக இருக்கிறதால இந்த கன்னி ராசியில் இருக்கும் அன்பர்களுக்கு பொக்கிஷமான ஒரு ஆண்டு இந்த குரு பெயர்ச்சி பெரிய சாதக பலன்களை தரப்போகிறது. நல்லது நடக்கப் போகிறது, சாதிக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது.